மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. After long time உங்களை இந்த ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்மளோட ஷோல நாலு சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒரு அங்கமா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட யோகாவை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து பவன முக்தாசனா சீரியஸ் ஒன்ல வந்து இப்போ பகுதி மூன்று வந்து பார்க்க போறோம். இதுல வந்து பகுதி ஒன்று இரண்டுலாம் வந்து நம்ம கால்களுக்கு உள்ளெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த பகுதி மூன்றுல வந்து கைகளுக்குள்ள வந்து சில தளர்வு பயிற்சிகள்லாம் வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நீங்க எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். நான் வந்து இந்த இதுல வந்து வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். நீங்க நாற்காலியில உட்கார்றதுனாலும் உட்காந்துக்கலாம். இப்போ நம்ம கைகளில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு வந்து ஒவ்வொரு முட்டியுமே வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து நம்ம வந்து தளர்வு படுத்துறோம். இப்போ இந்த கைகளில் வந்து கை இந்த கட்டை விரலை வச்சு மூடிடுறோம். இப்படி வச்சு மூடிட்டு அப்படியே வந்து விரிக்கிறோம். விரிக்கும் போது ஒவ்வொரு விரலுக்குமே வந்து நிறைய வந்து கேப் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம மூடி மூடி திறக்க போறோம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பயிற்சி இரண்டு. பயிற்சி இரண்டுல வந்து நம்ம இப்போ விரல்களுக்கு பார்த்தோம். அடுத்தது பயிற்சி இரண்டுல வந்து நம்மளோட இந்த மணிக்கட்டுக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லை, கைகள் வந்து இந்த கீழ் நோக்கி இப்படி பார்த்த மாதிரி வைக்கணும். ஒரு கை இடது கை, வலது கை வந்து இப்படி மேல் நோக்கி பார்த்த மாதிரி வைக்கணும். இப்போ அப்படியே வந்து மாத்தணும். பொறுமையா வந்து பண்ண போறோம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அடுத்தது பயிற்சி மூன்று. பயிற்சி மூன்றுல வந்து அதே மாதிரி இப்போ மணிக்கட்டுல வந்து நம்ம மேல் நோக்கி கீழ் நோக்கி பண்ணணும். இப்போ அப்படியே வந்து நம்ம சுழற்சி பண்ண போறோம். ஒன்றும் இல்லை, கைகள் வந்து கட்டை விரல் உள்ள வச்சுட்டு எல்லா விரலுமே மூடிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து சுழற்சி பண்ணணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ அப்படியே வந்து இந்த பக்கத்துல சொல்ல போறோம். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதெல்லாம் வந்து சுலபமாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். விரலுக்கு பண்ணோம், அதுக்கப்புறமேட்டு நம்ம மணிக்கட்டுக்கு மேல் நோக்கி கீழ் நோக்கி பண்ணோம், அதுக்கப்புறம் அதை சுழற்சி பண்ணோம். இப்போ அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து இந்த எல்போன்னு சொல்லக்கூடிய இந்த க கைப்பகுதியில் வந்து பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கைகளை எடுத்து இப்படி மடக்கி மடக்கி வைக்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அடுத்தது பயிற்சி ஐந்து. அதுல வந்து நம்ம வந்து இந்த தோள்பட்டை பார்க்க போறோம். இங்கேருந்து அப்படியே வந்து இந்த தோள்பட்டைக்கு வரப்போகுது. தோள்பட்டையிலும் அதே மாதிரி பண்ண போறோம். அப்படியே ஃபுல்லா நல்லா அப்படியே சுழற்சி பண்ணணும். எந்த அளவுக்கு போக முடியுதோ அது அப்படியே வரணும். நல்லா மேலே தூக்கிட்டு அப்படியே நல்லா அப்படி கீழே இறக்கும் போது நல்லா மார்பு பகுதி நல்லா விரிகிற மாதிரி பண்ணணும். எல்லாமே பத்து முறை பண்ற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து கீழ் நோக்கி வர மாதிரி பண்ணணும். Clockwise and anti clockwise அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆறு. இது வந்து கழுத்துக்குள்ளது பண்ண போறோம். அப்படியே இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக ஆரம்பிச்சு இப்போ கழுத்துக்கு வந்துடுது. கழுத்துல வந்து இப்போ நம்ம அப்படியே நம்ம இடது பக்கம் நல்லாவே இப்படி சாஞ்சிட்டு வலது பக்கம் வந்து அப்படியே சாய்ப்போறோம். அப்புறம் இதுல வந்து சுழற்சி பண்ண போறோம். கழுத்து பகுதி பொறுத்த வரைக்கும் பொறுமையா பண்ணணும். ஒரு மூணு தடவை பண்ணாலே போதும். தளர்த்திக்கலாம். கழுத்து பகுதியில் பண்ணும்போது நீங்கள் கண்களை வந்து மூடிக்கினா வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம பயிற்சி நம்ம ஆறு பயிற்சிகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது மாதிரி வந்து இன்னும் நிறைய தளர்வு பயிற்சிகள்லாம் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு ஜாயிண்ட்டாக வந்து நம்ம தளர்வுபடுத்திட்டே வரும்போது அந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சுதிரிங்காக இருக்கும். அது காலையில் எழுந்த உடனே வந்து அவங்க பண்ணும்போது வந்து இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பயிற்சியில் நம்ம செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நனவாக்குற செக்மெண்ட் தான் இந்த செக்மெண்ட். ஸோ எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டல் ரீகாலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிற விஷயம் இல்லையா? ஸோ அந்த காலங்கள் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? பிரிச்சு பிரிச்சு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அர்த்தங்களும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ என்னதான் கொடுத்தாலும் யாரெல்லாம் வேணும்? இப்போ நம்ம ஒரு குக் பண்ண போறோம் அப்படின்னாவே அந்த குக்ல வரக்கூடிய ஃபுட் ரெசிபி வந்து பர்ஃபெக்டா வரணும்னா நமக்கு முக்கியமானது என்ன? இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ அந்த சமைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறது பர்ஃபெக்டாக நம்ம வச்சிருந்தோம்னாவே அண்ட் ரேஷியோஸ் நமக்கு தெரிஞ்சிருந்தாவே that will becomes perfect இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பேசக்கூடியதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாவே வாக்கியத்தை அமைச்சிட்டு அதை பேசக்கூடியதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த காலங்களை நம்ம எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்குறோம், ஒரு சப்ஜெக்டை எப்படி போடலாம், ஒரு ஆக்ஷன்ஸை எப்படி அமைக்கலாம், அல் இல்லை அப்படிங்கும்போது அந்த prepositions or conjunctions or articles இந்த மாதிரியான சின்ன சின்ன கிராமர்ஸ்லாம் எப்படி எப்படி சேர்க்கலாம், பட் ஸோ ஆன் the இந்த மாதிரிலாம் எங்கெங்க எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ற மாதிரி இருக்கும், இண்டிகேட்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு எப்படி இருக்குன்னா நமக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் ஒரு சென்டென்ஸா நமக்கு வந்து அமையுது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ரூல் ஓகே ஒரு சர்டன் திங்ஸ் அப்படின்னு ஃப்ரேம் it இல்லையா? ரூல் இது மட்டுமே தெரிஞ்சா நான் இங்கிலீஷ் எழுதலாமா பேசணும்னா ஆப்வியஸா நீங்க செய்யலாம். அது கூடவே வெக்காபுலரி தெரிஞ்சுக்கோங்க, நிறைய ஆக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு என்ன பண்ணும்னா உங்களுக்கு உங்களுக்கு சென்டென்ஸை வந்து அழகா உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண வைக்கும். எந்த ரூல்ல எந்த ஆக்ஷன்ஸ் வரணுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கான சென்டென்ஸ், இன்னைக்கான ரூல், இன்னைக்கான ஆக்ஷன்ஸ் என்னங்கிறது பார்ப்போமா? வாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல என்ன அஃபர்மேஷன்ஸ் பார்க்க போறோம்னா நெகட்டிவ். நெகட்டிவ்ங்கிறது which is indicate not அப்படிங்கிற அஃபர்மேட்டிவ் தான். ஓகே, ஸோ அப்போ நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். இப்போ நமக்கு verb V one, V two, V three. So V one indicate present, V two indicate past, V three indicate past participle. So V one வரும்போது see, V two வரும்போது saw, V three வரும்போது seen அப்படிங்கிறது. ஸோ அப்போ see அப்படிங்கிறது என்ன சொல்றதுன்னா பார்க்க. இதுவே saw and seen வரும்போது பார்த்தேன். ஸோ ஏன்னா இது பாஸ்ட், இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது ஸோ பார்த்தேன் அப்படிங்கிறது நமக்கு வரும். பார்க்க, பார்த்தேன், பார்த்தேன், சி, சா, சீன் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த சீக்கும் சீனுக்கும் இன்னொரு வித்தியாசம். இப்போ சி அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னது, பார்க்க அப்படின்னு இருக்கு. இதுல இன்னொரு ஹோமோஃபோன்ஸ் இருக்கு சி. இது வந்து நமக்கு என்னது, கடல். ஸோ இதையும் அதையும் மேட்ச் பண்ணக்கூடாது. இது ஆக்ஷன், இது நமக்கு வந்து என்ன இருக்கு, கடல் அப்படிங்கிறது வருது. அதே மாதிரி சீன், சீன் இதுவுமே நமக்கு பார்த்தேன் அப்படிங்கறது சொல்லக்கூடியது இல்லையா, to be vision of that. அதுலேயே வந்து சீன் இருக்கு, எஸ்சிஇஎன்இ. ஸோ இந்த எஸ்இஇஎன்இங்கிறது வந்து ஒரு சினாரியோ.
ஸோ எந்த இடத்துல என்ன சினாரியோஸ் இருக்கு அப்படிங்கிறது, அப்படி இல்லைன்னா சீனரிஸ் அப்படிங்கிறது சொல்லலாம். So depends on that sceneries or scenarios. ஒரு பிக்சரைஸ் பண்றது, எந்த இந்த கட்டம் இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது. ஆனால் ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரொனவுன்சியேஷன் தான். சீன் சீன் அப்படிங்கிறது, சி சிங்கிறதும் அதுதான். இந்த ஹோமோஃபோன்ஸ்ல வரும். பட் வித்தியாசங்கள் புரிஞ்சு செய்யுங்க. இது ரெண்டும் நமக்கு ஆக்ஷன்ஸ்ல வரும். ஸோ இப்போ நமக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ சப்ஜெக்ட். ஸோ என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னா I, we, you, he, she, they, it. இது எல்லாமே நமக்கு சப்ஜெக்ட்ஸ்ல இருக்கு. தென் ரூல். ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல ரூல் இருக்கு. ஸோ என்ன ரூல் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு subject plus will or shall plus negative வந்து not indicate பண்ணும். பர்ஃபெக்ட் வந்து have plus V three. V three வந்து which is indicate past participle அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரூல் ஃப்ரேம் ஆனதுக்கப்புறம் சென்டென்ஸ் எழுதலாம், எக்ஸாம்பிள் எழுதலாம். சப்ஜெக்ட் வந்து நான் ஒன்று ஐ அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ ஐங்கும் போது நான் இல்லையா? So I will not have V three என்னது? சீன் இல்லையா? So I will not have seen, நான் பார்த்திருக்க மாட்டேன். Okay fine. எதை பார்த்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். So I will not have seen the movie. So அந்த மூவியை, அந்த படத்தை வந்து நான் பார்த்திருக்க மாட்டேன். எப்போ அப்படிங்கும் போதும் சொல்லிக்கலாம். இல்லை இதோட ஸ்டாப் பண்ணாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். I will not have seen the மூவினா நான் அந்த படத்தை பார்த்திருக்க மாட்டேன். அதுவே நீங்க எப்போன்னு நீங்க இண்டிகேட் பண்ண வரீங்கனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்போ அப்படின்னா before it leaves the theatre. So it leaves the theatre அப்படின்னு வரும்போது எப்போன்னா அந்த தேட்டரை விட்டு போயிருக்கும் போது அந்த படத்தை நான் பார்த்துருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. அப்போ ரெண்டு கதைகள் இருக்கு. ரெண்டு கதைகளை எப்படி எழுதுறாங்கன்னு பார்ப்போமா? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடத்துல என்ன இருக்கு? நமக்கு ஐ இருக்கு. இங்க வந்து தியேட்டர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்போ தியேட்டரை விட்டு, ஸோ பிஃபோர் the movie அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ தியேட்டரை விட்டு புறப்படுவதற்கு பிஃபோர் இல்லையா, முன்னே. ஸோ புறப்படுவதற்குங்கிறது which is indicate leaves. Okay, முன்னேங்கிறது before. So அப்போ தியேட்டரை விட்டு புறப்படுவதற்கு முன்னே என்ன பண்ணிக்க மாட்டோம்? மூவி இல்லையா, படத்தை என்ன பார்த்திருக்க மாட்டீங்க? Will not have seen.
பார்த்திருக்க, இங்க ஐன்னு இருக்கு, ஐனாலே நான் அப்படிங்கிறதா இல்லையா? அப்போ அந்த நானுங்கும் போது ஒரே ஒருத்தரை தான் குறிக்குது, ஒரு சிங்கிள் பர்சன் தான். அப்போ பார்த்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ ஒரே ஒருத்தரை குறிக்கிறதுனால பார்த்திருக்க மாட்டாங்க, முடிஞ்சிருச்சு. இதுவே he, she R தே கொடுக்குறீங்கன்னா அவர்கள், மாட்டார்கள். வி கொடுக்குறீங்கன்னா மாட்டோம், அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அப்போ ஒரு சென்டென்ஸ்லேயே ரெண்டு விஷயத்தாங்க நான் கொடுக்குறேன். நான் மூவி பார்த்துருக்க மாட்டேன், எப்போ அந்த இடத்த விட்டு போறதுக்கு முன்னாடி, இல்லை அந்த ஃபர்ஸ்ட் லைனோட கூட நீங்க முடிச்சுக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் your wish. நீங்க ஒரு சென்டென்ஸை அமைச்சுக்கிட்டே போறது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். ஸோ நீங்க இந்த ஒர்க் ஃபார்ம், இந்த ரூல் வச்சுட்டு நீங்களும் ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரூல் அண்ட் சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரியாத விஷயம் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அதுல ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு லாஸ் ஒரு படம் பார்த்ததுனால. இந்த படத்துக்கும் இந்த கம்பெனி லாஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த படம் ஒரு வேளை அப்போ ரிலீஸ் ஆகாம இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனிஸ்க்குலாம் ஒரு ரெண்டாயிரம் கோடி போயிருக்காது. இது என்னன்னா நைன்டீன் நைன்டி நைன்ல நடந்த ஒரு பெரிய பிளாஸ்டிங்கான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். வெடிகுண்டெல்லாம் கிடையாது, ஒரு படம் ரிலீஸே கிட்டத்தட்ட வெடிகுண்டு மாதிரி தான் தேட்டர்லாம் பரபரப்பாக இருந்துச்சு. ஸ்டார் வார்ஸ் அப்படின்ற படத்தை நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ரிலீஸ் ஆன இந்த வேர்ஷனுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கூட்டம் போதுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டமாக இந்த திரைப்படத்தை போய் பார்த்தாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேலான பீப்புள் எல்லாம் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணும்னு கிளம்பியிருக்காங்க. அதுல இருபத்தி நாலு லட்சம் பேர் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு கிளம்பியிருக்காங்க. அப்படி அந்த இருபத்தி நாலு லட்சம் பேர் அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தா என்ன அமௌண்ட்டை கெயின் பண்ணியிருப்பாங்க? அண்ட் அது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு லாஸ் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. சாதாரணமாக ஒரு ட்ரோன் என்ன ரேட் இருக்கும் அப்படின்னா யோசிப்போம். ஆனால் ஒரு ரியல் ஹெலிகாப்டரை விட ஒரு ட்ரோன் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா அது நிஜமாவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. எஸ், ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தெட்டு லட்சம் நாற்பது லட்சத்துக்கே ஒரு சிங்கிள் சீட்டுங்க ஹெலிகாப்டர் கிடைக்கும். அது கூட ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு குட்டி ட்ரோன் அது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் கிட்ட அப்படின்னு சொல்லும் போது தான் ஷாக்கிங்காக இருக்குது. மிலிட்ரி பர்பஸ்க்காக சவுண்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரோன் இது. ரொம்ப அக்யூரஸியான ட்ரோனும் கூட. அதனால் இதோடைய சைஸ் சின்னதாக இருந்தாலும் இதோடைய ரேட்டு பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா எனிமீஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஆர்மி பர்பஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரோன் இது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் கிட்ட வரும்னு சொல்கிறாங்க.
யூஸ்வலாக நம்ம எல்லாரும் இந்த ட்ரோன் ஷோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். அதில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரோன்ஸை பற்றி நமக்கு தெரியும். இப்போ அந்த ட்ரோன் ஷோ பண்ணோம் அப்படின்னாலே ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் தேவைப்பட்டுச்சு. இப்போ அவ்வளோ கூட தேவையில்லை, நம்மளால் ஈஸியாக ஒரு thirty to forty percentage of அமௌண்ட்லேயே நம்மளால் சென்னையில் ஒரு ட்ரோன் ஷோவே நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரோன் ஷோவில் நமக்கு ஒரு நூற்றம்பது இரநூறு ட்ரோன்ஸ் தேவைப்படும், சும்மா மினிமலாக சொல்கிறேன். ஆனால் ஒரு ட்ரோனோட ரேட்டே ஒன்றரை கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் இந்த பர்பஸ் வேறு, அந்த பர்பஸ் வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் முப்பத்தி மூவாயிரம் பேர் கோடீஸ்வரர்களாக ஆயிருக்காங்க, அதாவது ரிச் மேனாக ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு சென்சஸ் சொல்லுது. எப்படி நம்ம ரிச் மேனாக கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னா, யாருடைய சொத்து மதிப்பு எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கோ அவங்க எல்லாருமே ரிச் மேன் அப்படின்ற லெவலுக்கு வந்துடுவாங்க. ஸோ மிடில் கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸ் அப்படின்ற லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது முப்பத்தி மூவாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் பணக்காரர்களாக இந்தியாவில் வளர்ந்துருக்காங்க. பாடி டீஹைட்ரேட் ஆச்சுன்னா, அதாவது தண்ணி தாகம் பயங்கரமாக எடுக்கும் பாருங்க, அந்த மாதிரியான டைமில் நீங்கள் கண்டிப்பாக தண்ணியை குடிச்சே ஆகணும். ஏன்னா அப்படி குடிக்காத டைமில் பிரெயினுடைய சைஸ் சுருங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் யோசிச்சு பாருங்களேன், வெயில நம்ம அதிகமாக நடக்கும் போதோ விளையாடும் போதோ தலை பயங்கரமாக வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கூடவே கின்னு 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 அப்படியே துடிக்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். அப்போது அந்த டைமில் உங்களுடைய பிரெயினுடைய சைஸ் சுருங்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் ராஜா. அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிருங்க. சம்மர் டைமில் தண்ணியை தவிக்க விடவே கூடாது, நீங்களும் தவிக்கக்கூடாது. இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லாக எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் யுரேனியம் தான். ஏன்னா இப்போ ஒரு கிலோ யுரேனியம் எடுத்து எனர்ஜியை அதை கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தை ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் சுற்றி வரலாம் ஒரு காரில். அந்த அளவுக்கு ஃபுல் எனர்ஜியும் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தை சுற்றி வரணும்னா இப்படி மட்டும் இல்லை, டோட்டல் உலகத்தையும் சுற்றி வர மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும், அந்த அளவுக்கு எனர்ஜியை கொடுக்கும் யுரேனியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இப்ப இல்லாமல் அடிக்குன்ற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறில் பிலிப்பைன்ஸில் இருக்கிற ஃபிஷர்மேன் மீன் பிடிக்கிறதுக்காக போயிருக்காரு. அந்த டைமில் மீன் எதுவும் சரியாக மாட்டாதனால கரைக்கு வரலான்னு கிளம்பி வரும்போது அவருடைய ஆங்கரில் திடீர்னு ஒரு பெரிய வெள்ளை பொருள் ஒன்று மாட்டியிருக்கு. தூக்கவே முடியாத அளவுக்கு தூக்கி அதை கொண்டு வந்து படகுல வச்சு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அண்ட் அந்த டைம்லேயே வீட்டுக்குள்ளே ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. திடீர்னு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அவங்க வீட்டில். அப்போ இதையும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ தெரிஞ்சவங்களாம் இது ஏதோ பெரிய காஸ்ட்லி மேட்டராக இருக்குது, பேசாமல் போய் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லவே அப்போ தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒயிட் பேர்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோடைய மதிப்பு மட்டும் எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சது பாரியா லாட்ரி அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைச்சது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே ரொம்ப பெரிய பேர்ல் பிலிப்பைன்ஸில் கிடைச்சதா சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.